பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எனது பெயர் எம். மதன்குமார். நான் தலித் மனித உரிமைகள் பாதுகாப்பு கூட்டமைப்போட மாநில தலைவர். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காகன்னா, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னன்னா, கடந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன். அந்த புகார் மனுவில் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, பர்கூர் சட்டமன்ற திமுக எம்எல்ஏ திரு மதியழகன் என்பவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் அக்காலபுரம் கொத்தப்பெட்டா வருவாய் கிராமத்தில் மலை, குன்று, பாறை ஆகிய கனிம வளங்கள் மிக்க இடங்களை முறைகேடாக பட்டா மாற்றம் செய்து பத்திரப்பதிவு செய்து அவரது பெயரிலும் அவரது மனைவி, மகள், மகன் பெயரிலும் பத்திரப்பதிவு செய்து வங்கிகளில் பல கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இதை முறையாக ஆய்வு செய்து கனிம வளங்களுக்கு கொள்ளையடித்த மலை குன்றுகள் எல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுவை முறையை இன்னைக்கு விசாரிக்கவே இல்லை. கலெக்டர் வருவாய்த்துறையும் சரி, கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் சரி, வருவாய்த்துறையும் என் முறையை என்ன என்கொயரி பண்ணல, சம்மன் பண்ணல. நான் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு என்கொயரியும் இல்லை. இது சம்மந்தமாக நான் அன்றைக்கி 23ஆம் தேதி கிருஷ்ணகிரியில் பத்திரிகையாளர் சந்திப்பு மூலிமா நான் கொடுத்த மனுவில் என்ன சொல்லியிருந்தேனோ அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தினதுமே உடனே இவர் மதியழகன் என்ன பண்ணாருன்னா, 4ஆம் தேதி ஜனவரி 4ஆம் தேதி என் மீது ஒரு புகார் கொடுக்குறாரு. அதாவது வந்து இதெல்லாம் நான் வந்து சரியாக பண்ணியிருக்கிறேன், இந்த நான் புகாரில் சொன்ன மலை குன்றெல்லாம் வந்து கரெக்டாக தான் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதை வந்து முறைகேடாக என்னை வந்து மிரட்டி அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கொடுத்து காட்டின வீடியோவெல்லாம் மிரட்டியோ ஃபோன் மூலியமோ என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் வந்து 20 கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுற, அப்படி நான் ப்ளஸ் இன்னும் ஒரு 5 பேர் மிரட்டுறோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து 7ஆம் தேதி என் மீது வழக்கு பதிவு பண்ணுறாங்க கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையத்தில். 7ஆம் தேதி வழக்கு பதிவு பண்ணி 17ஆம் தேதி என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரியில் நடந்த சொல்கிறேன், நான் சொல்கிறத விட்டுப்பட்டு அவங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கினாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன்.
இதில் முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து அந்த புகாரில் என் மீது கிருஷ்ணகிரி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரில் குறிப்பிட்ட எந்த ஆவணமும் அவர் தேர்தல் பிராமண பத்திரத்தில் குறிப்பிடலை. அதுக்குண்டான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. இது சம்பந்தமாக இன்று தேர்தல் ஆணையரை சந்தித்து பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர் எம்எல்ஏ வந்து பணி தகுதி நீக்கம் செய்யணும், அவர் மேலே சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்குறோம். அவங்க ஃபர்தராக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அவர் முறைகேடாக பத்திரப்பதிவு செஞ்சதை மறைச்சியும் தேர்தல் பிராமண பத்திரத்தில் வந்து முறையாக கணக்கு காமிக்காமலையும் பல கோடி ரூபாய் வந்து பேங்க்ல கடன் பெற்றிருக்கின்றதை குற்றச்சாட்டாக வைக்கிறேன். வேற ஏதாவது கொஸ்டின் சார்? சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து எம்எல்ஏ பதவி வந்து தகுதி நீக்கம் செய்யணும். அவர்கிட்ட அவர் முறைகேடாக பத்திரப்பதிவு பண்ணி வச்சிருக்கிற நிலமெல்லாம் ரெக்கவரி பண்ணணும். இவர் மேல சிபிஐ வழக்கு கொண்டு வரணும். இந்த நிலைமை இப்படி பண்ணி வச்சிருக்காருன்னா இன்னும் எவ்வளவு நிலம் அவர்கிட்ட இப்போ இருக்கும், வேற என்னென்ன நிலத்தை அந்த மாதிரி முறைகேடாக பண்ணி வச்சிருக்காருன்றதுக்கு சிபிஐ என்கொயரி எனக்கு வேணும். ப்ளஸ் எலெக்ஷன் கமிஷன் கண்டிப்பாக அதில் தலையிட்டு அதை முறையை ஆய்வு பண்ணி அவரை வந்து தகுதி நீக்கம் செய்யணும். இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு திமுக அரசு வந்து சப்போர்ட் பண்ணணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்கள் அமைப்பு மூலியமாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.